அனைத்து தமிழ் மக்களுக்கும் வணக்கம். நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இங்கே வந்து தங்கியிருக்கோம் டெல்லியில். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தமிழர்களோட வேலை வந்து இப்போ புறக்கணிக்கப்பட்டிருக்கு. இப்போ 25 வருஷமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதை மீட்டெடுக்கிறதுக்காக இப்போ வந்து நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாக நாங்கள் வந்து அண்ணாமலை சாரை வந்துட்டு ரெக்வஸ்ட் பண்ணி எல்லாமே முன்னிலைப்படுத்திட்டு இருந்தோம். இப்போ எல்முருகன் சாரையும் வந்துட்டு ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அவர் கண்டிப்பாக எங்களுக்காக சாதகமாக ஒரு முடிவை, நல்ல முடிவை பெற்று தருவார்னு நம்பி தான் இங்கே உட்காந்துருக்கோம். இப்போ வந்து போலீஸ் எங்களை அரெஸ்ட் பண்ணி இன்னொரு இடத்துக்கு கூட்டு போயிட்டு இருக்காங்க. இது எங்களோட வாழ்க்கை பிரச்சனை மட்டும் இல்லைங்க, தமிழரோட ஒவ்வொரு இளைஞர்களோட வாழ்க்கை பிரச்சனை. தயவு செய்து தமிழக இளைஞர்களும் சரி, தமிழக மக்களும் சரி, எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழர்களுக்கான வேலையை மீட்டெடுக்க மட்டுமே வந்திருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா நண்பர்களும் சரி, ஆந்திரா நண்பர்களும் சரி, எல்லாமே சதர்ன் railway அப்படிங்கிற தமிழர்களோட சார்ந்திருந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் வேலை கிடைக்காம நம்ம கூட உட்காந்துருக்காங்களே தவிர, அவங்க அவங்கவுங்க நாட்டில் முடிச்சிருந்தா இந்நேரம் வேலை முடிஞ்சிருக்கும். நம்ம தமிழர்களுக்கு வேலை புறக்கணிக்கப்பட்டிருக்கு, நல்லா புரிஞ்சுங்க. தமிழக இளைஞர்கள் தயவு செய்து முன் வந்து எல்லாம் ஒருமிச்சு சப்போர்ட் பண்ணீங்கன்னா இதை வந்து சாத்தியமாக்கி காமிக்கலாம். அது மட்டும் இல்லை, நாங்கள் full and full L Murugan sir வந்துட்டு நம்பி வந்திருக்கோம், மத்திய இணையமைச்சரை. அவர் வந்து எங்களை ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவார்னு இப்பயும் நம்புகிறோம். அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அது அவருக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நாங்கள் போடுறோம்.
என்ன வேணாலும் எங்களை பண்ணலாம்.
நாங்கள் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி போயிட்டுருக்காங்க. அவங்க நினச்சா எங்களை என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா 144 இங்கே தடை இருக்குது. அதையும் மீறி தான் எங்களோட சுயநினைவோட சுயமான ஒரு தெளிவான முடிவோடு தான் இங்கே வந்திருக்கோம். மெயினாக எங்களோட வேலையை மீட்டெடுக்கணும். அதான் நாங்கள் அப்ரண்டிஸ் முடிச்சிருக்கோங்க எல்லாருமே. அவங்க அவங்களுக்கு உண்டான வேலை வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதுக்காக தான் மெயினாக வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழர்களுக்கு மட்டுமே புறக்கணிக்கப்பட்டிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க, தமிழர்களுக்கு மட்டுமே புறக்கணிக்கப்பட்டிருக்கு. தயவு செய்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமாறு மத்திய இணையமைச்சர் சார் எல் முருகன் சாரை வந்து நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.